ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நிகழ்ச்சி மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்றது. பானாவரம் உள்வட்டத்திற்குட்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கேட்டு 150க்கும் மேற்பட்ட பல்வேறு மனுக்களை அளித்தனர். இதில் சோளிங்கர் நகராட்சி 8வது வார்டு கவுன்சிலர் டி. கோபால் மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர்களிடம் அளித்த மனுவில், சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே உள்ள இந்திரா நகர் 2வது தெரு பகுதியில் 2 அரசு மதுபான கடைகள் 11/229 மற்றும் 11/210 இயங்கி வருகின்றது. மது பிரியர்கள் மது பாட்டில்கள் வாங்கிக் கொண்டு 12 மணி முதல் இரவு 10 மணி வரை அப்பகுதி தெருவையே பாராக மாற்றி குடித்துவிட்டு சண்டை போடுவதும் ஆபாச வார்த்தைகளில் பொதுமக்களை வசைபாடுவதும் எனவும் சமூக விரோத செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கடைகளுக்கு செல்லவும், அரசு பள்ளி மாணவ மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவர்கள் செல்லவும், அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகள் செல்லவும் பிரதான சாலையாக உள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையில் மிகவும் சிரமப்படுகின்றனர். டாஸ்மாக் கடைகளை அகற்றக் கோரி பலமுறை மனு கொடுத்தும் அதிகாரிகள் எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவர்களுக்கும் நோயாளிகளின் நலன் கருதி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தார். மனு குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் தெரிவித்தார். மேலும் வெங்குப்பட்டு பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் அளித்த மனுவில் அதே பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி, ஜெயபால், அன்பு, பிரபு ஆகியோர் சேர்ந்து எரிக்கரை மற்றும் நீர்ப்பாசன கால்வாயை ஆக்கிரமிப்பு செய்து அரசுக்கு சொந்தமான மரங்களை வெட்டி எடுத்து ஆதரவுக்கு செய்யப்பட்ட பகுதியில் வாழைக்கன்று, தென்னை, கேழ்வரகு நடவு செய்துள்ளார். ஆக அமைப்பில் உள்ள எரி நீர் பாசன கால்வாயை தூர்வாரி மொதியாக விவசாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும். மேலும் நகராட்சிக்கு உட்பட்ட நரைக்குளம் பகுதியில் வசித்து வரும் விஜயா என்பவர் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக அவரது மகள் சந்தியா எதிர்பாராத விதமாக கிணற்றில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி இறந்தார். குடும்பத்திற்கு இழப்பீடு தொகை வழங்குவதாக கூறி இதுவரை 50க்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை கிராம நிர்வாக அலுவலர் முதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரை பல்வேறு மனுக்கள் அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, எந்த ஒரு உதவித்தொகையும் வழங்கவில்லை எனவும், தங்கள் குடும்பத்தில் 6 உறுப்பினர்கள் உள்ளதாகவும், ஒருவரின் வருமானத்தில் மட்டுமே குடும்பம் இயங்கி வருவதாகவும், எனவே குடும்ப சூழ்நிலை கருதி எங்களுக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும் என மனு கொடுத்து அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டனர்.